லைலத்துல் கத்ரை தேடுறது சொல்லாதுன்னா கடைசி பத்துல தேடுங்க. உம்மத்து பூரா இருபத்தேழை கொண்டாடுத, இருபத்தேழுல மாத்திரம் உம்மத்து தனியாக அதை கொண்டாடுத. ஹரம்ல இருந்து உலகம் பூரா இந்த நாடு அந்த நாடுன்னு வித்தியாசம் இல்லாமல் இருபத்தேழு விசேஷமாக தூக்கி இருக்குதே என்றால் கடைசி பத்தில் தேடணும், ஒற்றைப்படை இரவுகளில் தேடணும். இப்னு மசூத் அது ஹதீஸில் ரிவாயத்து வருகிறது. செய்துனா இப்னு அப்பாஸ் அல்லாஹ்வுடைய சகோதரர், என் ஞாபகம் முஸ்லீமில் இருக்குது ஹதீஸு, அவங்களுடைய பேர் என்ன நான் குறிச்சு வரல. உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா லைலத்துல் கத்ரை வந்து ரமதான் இல்லாத மாதத்துல லைலத்துல் கத்ர் இருக்குமோன்னு கேட்டாங்க. இல்லை இல்லை, ரமதானில் தான். ரமதானில் அப்படின்னு சொன்னால் அது எப்போ கடைசி பத்தில் இருபத்தேழுன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு ஏதாவது ஒரு இது இருக்குதாங்க? இருபத்தேழுல தான். அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன் இருபத்தேழுன்னு சொன்னாங்க. ஒரு சஹாபி சொல்கிறாங்க, என்ன இவ்வளோ சத்தியமிட்டு சொல்கிறீங்க, என்ன ஆதாரம்னு கேட்குறாங்க. என்ன அதுக்கு நான் தேவைப்பட்ட அந்த வாசகத்தை வேணா எடுத்து வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. என்னன்னு கேட்குறாங்க. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு கற்றுத்தந்த சில அடையாளங்களை கொண்டு நான் சொல்கிறேன்னு சொன்னாங்க. அதனால அது சாடையாக விடப்பட்டது என்று சொன்னாலும் கூட பொதுவாக கடைசி பத்து பூரா தேடணும். குறிப்பாக லைலத்துல் கத்ர் என்பதிலே கடைசி பத்து பேணுதலாக இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட இருபத்தேழுலையும் ஒரு கவனம் வேணும். ஏன் இருபத்தேழுல கவனம் வேணும்? அதுக்கு பல நிலைகள் இருக்கிறது, பல காரணங்கள் அதிலேயும் இருக்கிறது பெருமக்களே. அதனால குறிப்பாக கடைசி பத்து, குறிப்பாக ஒற்றைப்படை இரவுகள், குறிப்பாக இப்படிப்பட்ட நாட்கள், அதுல ஒரு தனி கவனம் வேணும். ஆக லைலத்துல் கத்ரை விட்டுறக்கூடாது. எப்படியோ லைலத்துல் கத்ரை நாம தவற விட்டுறக்கூடாது. ஏனென்று சொன்னால் பத்து வருடம் ஒரு மனிதன் லைலத்துல் கத்ரை பெற்றால் எட்நூத்தி முப்பது வருடங்களுடைய வாழ்க்கையின் செயல்பாடுகள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில போனால் கிடைக்காத ஒன்னே ஒண்ணுதாங்க, வாழ்நாள். கழிஞ்ச காலத்தை மீட்டு எடுக்க முடியாது, அவ்வளவுதானுங்க. எதை வேணாலும் விலை கொடுத்து வாங்கிடலாம், போன காலத்தை விலை கொடுத்து வாங்க முடியுமா? மனிதனுடைய வாழ்க்கையில அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எதை கொடுத்தாலும் சரி வாங்க முடியாத ஒரு காரியம் என்னன்னு சொன்னா அவனுடைய வாழ்நாள். லௌலா அக்கர்தனி இலா அஜலின் கரீப், மரணமான நேரத்தில், மரணமாகக்கூடிய சமயத்தில் ஒரு மனிதன் சொல்வான், அல்லாஹுவே கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் என்ன ஹயாத்தாக்குறது, இன்னும் கொஞ்சம் ஒரு வாழ்நாள் எனக்கு விட்டுத்தா எல்லா நன்மைகளையும் செய்வேன் என்று மனிதன் ஆசைப்படக்கூடிய நேரம் காலம். ஆனால் கிடைக்காத ஒரு காரியம். ஆனால் இந்த உம்மத்தை முஹம்மதியாவுக்கு அல்லாஹு தாலா லைலத்துல் கத்ர் போன்ற, பராத்து போன்ற இப்படிப்பட்ட நல்ல இரவுகளினாலே அல்லாஹு தாலா நீண்ட ஒரு ஹயாத்தை அல்லாஹ் தருகிறான். நமக்கு கிடைக்காத சன்மானமான அந்த நீண்ட ஹயாத்தை அல்லாஹ் நமக்கு தருகிறான். சாதாரணமாக மனிதர்களுக்கு கிடைக்க முடியாத, கிடைக்க இயலாத ஒரு வாழ்நாளுடைய நீளமான ஒரு நிலைப்பாட்டை அல்லாஹு தாலா தருகிறான். ஏன் அல்லாஹ் தர்றான்? மற்ற உம்மத்துக்கு அல்லாஹ் கொடுக்கலையே, இந்த உம்மத்துக்கு மாத்திரம் அல்லாஹ் ஏன் கொடுத்தான்? கொஞ்சம் விரிவாக சொல்ல வேண்டிய விஷயம். ஆனால் நீங்கள் மகரிப் தொழுது இன்னைக்கு எல்லாரும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டீங்க. சார் நாளைக்கு இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுறோம், வந்துடலாமா?
சித்து டிராஃபிக்கை சிறுத்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும். காரணத்தை இங்கே சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். இந்த காரணத்தை நீங்கள் அங்கே என்ன செய்யணும்னு சொல்லணும். கொஞ்சம் வந்து என்ன செய்யணும், ஃபெரவிடணும். ஏன்னா அடுத்தடுத்த நாளுடைய வேலைகளும் இருக்குது, மற்ற வேலைகளும் இருக்குது இல்லையா? இரவுல கொஞ்சம் சீக்கிரம் படுத்தா மற்ற காரியங்கள் பூரா என்ன செய்யும், ஹைராக ஆகுங்கிறதுனால அதுக்குண்டான ஒரு முயற்சி. இன்னொன்று ஒன்று ரெண்டு நாட்கள் தான் இந்த வாய்ப்புகள் கேட்கறதுங்கிறது, ஒன்று ரெண்டு வாய்ப்புகள், ஒன்று ரெண்டு நாட்கள் அப்படிங்கிறதுனால இன்ஷா அல்லாஹ் இன்னும் கொஞ்சம் கவனம் எடுத்து என்ன செய்யணும் வச்சுக்கணும், ஒரு ஆர்வத்தை அதை உண்டாக்கிக்கிறேன். அருமையான பெருமக்களே, ஏன் அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை இந்த உம்மத்துக்கு கொடுத்தான்? மற்ற உம்மத்துக்கெல்லாம் அல்லாஹு தாலா இது போல ஒரு வாய்ப்பு கொடுக்கலையே. பல காரணங்களை பெருமக்கள் சொல்வார்கள். இந்த உம்மத்துக்கு அல்லாஹு தாலா கொடுத்த இந்த கொடுத்த இந்த பரிசிற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த உம்மத்தினுடைய ஈமான் ஆச்சரியமான ஈமான். சுருக்கமா ஒரு வார்த்தையில் சொல்வதாக இருந்தால், மற்ற உம்மத்துமார்கள் தாங்கள் கொண்ட ஈமானுக்காக அல்லாஹ்விடத்திலே, அந்த நபிமார்களிடத்திலே பரிசுகளை கேட்டார்கள், ஆதாரங்களை கேட்டார்கள். இந்த உம்மத்தை பொறுத்தவரையிலே ஈமான் கொண்டதற்கான ஆதாரங்களையும் கேட்கவில்லை, பரிசுகளையும் அதிகமாக கேட்கவில்லை. பரிசையும் கேட்கவில்லை, ஆதாரங்களையும் கேட்கவில்லை. சஹாபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை கேட்டாங்க, ஐயுன்னாச ஐயுன்னாசி அஜபு ஈமானா, மக்களுடைய ஈமான்ல வந்து ஆச்சரியமான ஈமான் யாருடைய ஈமான் கேட்டாங்க. சஹாபிகள் சொன்னாங்க, நாயகமே உங்க ஈமான் தான். ஏன் ஈமான் ஆச்சரியமான ஈமான்? நான் ரப்பினுடைய திருஷ்டாந்தம் நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்கிற வஹி வருது எல்லாமே, நான் ஈமான் கொள்ளாம இருக்க முடியுமா? ஏன் ஈமான் என்ன ஆச்சரிய ஈமான் கேட்டாங்க. அப்படியானால் எங்கள் ஈமான் தான். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உங்க ஈமான் என்ன ஆச்சரியமான ஈமான், எனக்கு வஹி வருதை நீங்க பார்க்குறீங்க, ஏதாவது ஒரு சந்தேகம்னா உடனே பதில் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்துடுது, நீங்க கண் கூட அந்த திருஷ்டாந்தங்களை அத்தாட்சிகளை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்க ஈமான் ஆச்சரியமான ஈமான்லாம் இல்லைன்னு சொன்னாங்க. அப்படின்னா யார் ஈமான் நாயகமே? நம்முடைய ஈமானை சொன்னார். பின்னால் வரக்கூடியவர் நாம சல்லா சல்லமும் பார்க்கல, புதிய அத்தாட்சிகள் நம்ம கண் கூட பார்க்கல, ஆனால் நம்பி இருக்கிறோம். எந்த ஆதாரத்தை நம்ம என்ன செய்யல, அதற்காக நம்ம நம்பி இருக்கிறோம் அல்லவா? இது ஈமானில் ஆச்சரியகரமானது, உயர்வான ஈமான் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நம்முடைய ஈமான் மாத்திரமல்ல, சஹாபிகளுடைய சஹாபிகளுக்கு தெரியும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தஸ்து என்ன, அவங்க எப்படிப்பட்ட ஆற்றல் மிக்கவர்கள் என்பதை கண்கூடாக கண்டவர்கள். ஸைத் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், ஒரு நாள் கண்மணி நாயகம் மடியில படுத்திருந்தாங்க, அவர்களுக்கு வஹி வந்தது. அந்த வஹியினுடைய கணம் என்னுடைய மடியில இருந்து என்னுடைய அப்படியே சிங்கிரமோ நான் நினைச்சேன், என்னுடைய மடி அப்படியே அமிழ்ந்து போய்விடுமோ என்று நான் பயந்தேன். வஹியினுடைய நிலைப்பாட்டை உணர்ந்தார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ரெண்டு பேருக்கு சாப்பாடு ஏற்பாடு செய்து வச்சுட்டு, யார் ரசூலுல்லாஹ் எங்க வீட்டுக்கு வாங்க, உங்க வயித்துல ரெண்டு கல் கட்டியிருக்கிறீங்க, சாப்பாடு வாங்கன்னு கூப்பிட்டாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஜாபிர் தான் எல்லாருக்கும் விருந்து சொல்கிறார் வாங்கன்னு அவ்வளவு பேரையும் கூட்டு போனாங்க. ரெண்டு பேருக்கு செய்யப்பட்ட உணவை நூற்றுக்கணக்கானவர்கள் சாப்பிட வைத்தார்கள் கண்மணி நாயகம் துஆவினால. புகாரியில பல ரிவாயத்துகள்ல வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணத்துல போய்கிட்டு இருந்தாங்க, ஒது செய்வதற்கு தண்ணீர் இல்லை. நாயகமே ஒது செய்வதற்கு தண்ணீர் இல்லையே, என்ன செய்வது என்று சட்டம் கேட்டார்கள். தண்ணி தாங்கன்னு கேட்கல. மற்ற உம்மத்து அப்படி இல்லை, தண்ணி கேட்டாங்க.
சல்லாசலத்துல வந்து சட்டம் கேட்கிறார்கள், தண்ணீர் இல்லையே நாயகமே என்ன செய்ய? சல்லா சொன்னாங்க, அப்படியே அந்த தண்ணீரை துருத்தி எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. தண்ணீரை துருத்தி எடுத்து வந்து தன்னுடைய கைபாகத்தில் வைத்தார்கள். பாத்திரத்தில் அதை வைக்க சொன்னார்கள். அந்த தண்ணீரை எடுத்து ஒது செய்யுங்கன்னு சொன்னாங்க. ஒது செய்தோம், குடித்தோம், குளித்தோம், தண்ணீரை எடுத்து சேமித்து வைத்தோம். ஆயிரத்தி நானூறு பேருக்கும் மேற்பட்டவர்கள் அந்த தண்ணீரை கொண்டு பயன்படுத்தினோம். இந்த ஆற்றல் இருக்கிறது என்பதை விளங்கியிருந்த சஹாபிகள் ஆதாரங்களை கேட்கல. ஒரு பெண்மணி ஹதீஸிலே வருகிறது, அவங்களுடைய மகனார் ஷஹீத் ஆயிட்டாங்க, அல்லாஹ்வுடைய ஹபீபே அவங்களுக்கு அந்தஸ்து சொர்க்கம் கிடைச்சிருச்சான்னு கேட்டாங்க. சல்லாசன் கேட்டாங்க, சொர்க்கத்துல காமிக்கிட்டான்னு கேட்டாங்க. சொர்க்கத்துல அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு காமிக்கிட்டான்னு கேட்டாங்க. நம்மள இருந்தா ஒரு பார்வை பார்த்துக்கிறோமே, அன்னைக்கு தானே செய்வோம். ஒரு பார்வை சொர்க்கத்தையும் பார்த்த மாதிரி ஆகும், பையனையும் பார்த்த மாதிரி ஆகும், ஒரு பார்வை பார்த்துக்கிறோமே, ஈமானிலே குறை வந்து விடுமா என்று பயந்தார்கள். அல்லாஹ்வுடைய ஹபீபை நீங்க சொன்னா நான் நம்புறேன், எனக்கு ஒண்ணு வேணான்ட்டாங்க. அதுதான் ஈமான், ஈமானுடைய வருமானதற்கான காரணம். ஆனால் மற்ற முன்னுள்ள சமுதாயம் அப்படி அல்ல. ஏராளமான அத்தாட்சிகளை அல்லாஹ் கொடுத்தான், ஏராளமான அத்தாட்சிகளை கொடுத்தான். நீங்க நைல் நதி பிளந்து கடந்தார்கள். ஆறு லட்சம் யூதர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். கொஞ்ச நஞ்ச பேர் இல்லைங்க. அல்லாஹ் சொல்கிறான், ஆறு லட்சம் பேருக்கு பாதை பிரிந்தது. இங்கிருந்து கடந்து அந்த பகுதிக்கு போனாங்க. அதுக்கு அடுத்து வருகிறார்கள் ஃபிரௌனுடைய பட்டாளமும். எல்லோரையும் அல்லாஹ் தஆலா மூழ்கடித்தான். ஃபஅக்ரக்னா ஆல ஃபிர்அவுன வ அன்தும் தன்துரூன். அல்லாஹ் சொன்னா, நீங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டு தானே இருந்தீங்க, எல்லாரும் கண் கூட அந்த அத்தாட்சியை பார்த்தீங்க. பார்த்ததற்கு பின்னால் அதுக்கு பிறகு அங்க போய் நின்று அல்லாட்ட அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட எங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒருவன்கிறதுக்கு ஏதாவது அத்தாட்சியை கொண்டாங்கன்னு ரெண்டாவது கேட்கிறான். கண்கூடாக அத்தாட்சியை கண்டதற்கு பின்னாலும் கூட மீண்டும் ஆதாரத்தை கேட்டவர்கள், மீண்டும் பரிசுகளை கேட்டவர்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் கேட்டதே அன்சில் அலைனா மாயிரத்தம் என சமா, அங்கிருந்து சாப்பாடு இங்க வரணும், சாப்பாடு அங்கிருந்து வரணும், வானத்திலிருந்து இறக்கித்தாங்க. சல்லா செல்லம் கேட்டிருந்தா நமக்கும் கிடைச்சிருக்கும். ஆனா அதுக்கு பிறகு அதனுடைய நிலைப்பாடு இருக்கிறத ஈமானுடைய தரம் குறைஞ்சு போயிடும். கண்டதற்கு பின்னால் ஈமான் தான் யாரும் நம்புவாங்களங்க. ஒரு விஷயத்தை கண்டது நம்பிக்கையின் வழியாக அதை கல்விலே ஆழ பதிப்பது தானே ஈமானுடைய உயர்தரம். அவ்வளவு அத்தாட்சிகளை கேட்டார்கள், அவ்வளவு பரிசுகளை கேட்டார்கள், கொடுத்ததற்கு பின்னால் இன்னும் ஆதாரங்களை கேட்டார்கள், உடனடியாக சன்மானங்களை முன்னுள்ள சமுதாயம் கேட்டது. ஆனால் இந்த உம்மத்தை முஹம்மதியா நம்பிக்கை கொண்டு அதை ஆழமாக பற்றி பிடித்து தன் வாழ்க்கையிலே செல்கிற காரணத்தினால் முன் சமுதாயங்களுக்கு கொடுக்காத பாக்கியமான அல்லாஹு தாலா நீண்ட வாழ்நாள் போன்ற இப்படிப்பட்ட வாய்ப்புகளை லைலத்துல் கதிரின் வழியாக, பராத் வழியாக, இது ஓருள்ள அந்த இரவுகளின் வழியாக அல்லாஹு தாலா தருகிறார். சுருக்கமான பதில். அருமையான பெருமக்களே, ஆகவே இதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ரமதானுடைய பகலை பேணுதலான முறையிலே நோன்பு வைப்பதை கொண்டு பயன்படுத்த வேண்டும். அதனுடைய இரவு காலங்களை பேணுதலான முறையிலே கொஞ்ச நேரம் என்ன செய்யணும், குர்ஆன் ஷரீஃப் ஓதணும், தொழுகையில் நின்று ஓத கேட்கணும், துஆ ஓதணும், நேரம் கிடைச்சிச்சா கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும், அடுத்த இபாதத்துக்கு தயாராக. அடுத்த இபாதத்துக்கு தயாராகுவதற்காக வேண்டி அந்த நேரத்தை என்ன செய்யணும்? ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வீணா நின்றுட்டு பேசிட்டு இருக்கக்கூடாது. அது அதை புத்திசாலித்தனமாக அந்த நேரங்களை நாம் கழித்தோம் என்று சொன்னால் பாக்கியமான முறையில் அமைந்துவிடும். அல்லாஹ் தஆலா எனக்கு உங்களுக்கும் இந்த தௌஃபீக்கை தந்தருள்வானாக. புனிதமான ரமலானுடைய அந்த பகலை பூரணமான முறையில் இஹ்லாஸான முறையில் அல்லாஹுடைய அன்பை பெற்ற நன்மக்கள் எப்படி நோன்பு வைத்தார்களோ அதே போல் நோன்பை வைத்துக் கொள்வதற்கும் அல்லாஹ்விடத்தில் மக்பூலியத்தை பெறுவதற்கும் அல்லாஹ் நமக்கு நசீபை தந்தருள்வானாக. அதேபோல் இரவு காலங்களை பேணுதலான முறையிலே தராவீஹை கொண்டு, தஹஜ்ஜுதை கொண்டு, துஆக்களை கொண்டு, இஸ்திக்ஃபாரை கொண்டு ரமலானுடைய இந்த இரவு காலங்களையும் பாக்கியமாக கழிப்பதற்குண்டான உயர்ந்த நசீபை அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் பூரணமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.